போட்டித் தேர்வுக்காக தயாராகி வரும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் டிசம்பர் 29ஆம் தேதி, 29ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுல வழக்கம் போல சிறப்பான முறையில தொகுத்து கொடுப்போம். நடுவுல அப்பப்போ முக்கியமான சில கேள்விகள் கேட்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சிலபஸ் படி TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி ஒவ்வொரு தலைப்புகள்ல பல்வேறு நோட்ஸை சிறப்பாக கொடுத்துட்டு இருக்கோம். பொதுவா ஸ்டாட்டிக் ஜிகே அப்படிங்கிற மாதிரி சில ஏரியா கேட்பாங்க, அதுவும் நம்ம வீடியோல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? அதனால மாணவ நண்பர்களை தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நடுவுல இடையில இடையில கேட்கிற கேள்விகளுக்கு மறக்காம பதில் சொல்லுங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் டிசம்பர் 29ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. இன்றைய தினத்திற்கான முதல் செய்தி இந்தியன் பாலிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. அரசமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டுகள் நிறைவு. இது தொடர்ந்து ஒரு 2 மாசமா செய்தியில வந்துகிட்டே இருக்கு. பாருங்க, இந்திய அரசியல் நிர்ணய சபையால், ஓகேவா, இந்த தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கறத பார்க்க போறோம். இந்திய அரசியல் நிர்ணய சபையால் அரசமைப்பு சட்டம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆக்ட் அப்படிங்கிறது நவம்பர் 26 1949 அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நவம்பர் 26 1949 தான் இந்திய அரசியல் நிர்ணய சபையினால அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஜனவரி 26 1950 இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26, நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி 26. இது ஏன் இப்ப நியூஸ்ல வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து எத்தனை ஆண்டுகள்? 75 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. சரிங்களா? கவனமா இருங்கம்மா, இது கேள்வி கண்டிப்பா கேட்க வாய்ப்புகள் இருக்கு. இதை முன்னிட்டு நவம்பர் 26ஆம் தேதியில் இரு அவைகளின் ஒரு சிறப்பு அமர்வு நடைபெற்றது. ஞாபகம் வச்சுக்கோங்க, பார்லிமெண்ட்ல அந்த இரண்டு அவைகள், மக்களவை மாநிலங்களவையோட சிறப்பு அமர்வுகள் நடைபெற்றது. எதை முன்னிட்டு? இந்திய அரசியலமைப்பு சட்டம், சரிங்களா, நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் நிறைவடையுது. கவனமா இருங்க, இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி அடுத்தடுத்த எக்ஸாம்ல கேட்க போறாங்க. ஓகேவா? அடுத்து இதோட செய்தியை தொடர்ந்து பாருங்க. நவம்பர் 26ஆம் தேதி மத்திய அரசினால என்ன தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேசிய சட்ட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? அதுக்கப்புறம் அதே நவம்பர் 26ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு முதல் தற்போதைய பிஜேபி கவர்மெண்ட், சரியா, பாஜக கட்சியால 2015ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி என்ன தினமாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அரசமைப்பு சட்ட விழிப்புணர்வு தினமாக அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? அந்த விழிப்புணர்வு தினங்கிறது எதை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டில், சரியா, BR Ambedkar சட்ட மேதை, ஓகேவா, BR அம்பேத்கருடைய 125வது பிறந்த நாள், பிறந்த ஆண்டு எந்த வருஷம்? 2015ஆம் ஆண்டு. அதை முன்னிட்டு நவம்பர் 26ஆம் தேதி என்ன தினமா அறிவிச்சிருக்கிறாங்க? அரசமைப்பு சட்ட விழிப்புணர்வு தினமாக அறிவிக்கப்பட்டது. அப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நவம்பர் 26ஆம் தேதி சுத்தி சுத்தி நியூஸ்ல வந்துகிட்டே இருக்கு, கவனமா இருங்க. தேசிய சட்ட தினம் அந்த நவம்பர் 26ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு முதல் என்ன தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? அரசமைப்பு சட்ட விழிப்புணர்வு தினம். ஓகேவா? அதுக்கு காரணம் இந்தியாவுல அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்குது. அதனாலதான் இந்த செய்தி நியூஸ்ல திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்கு. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, தினம் ஒரு திட்டம். வழக்கமா தினம் ஒரு திட்டங்கிறது கடைசியா வச்சிருப்போம், இன்னைக்கு ஆரம்பத்திலே வச்சிருக்கோம், பாத்துக்கோங்க. சரியா? புதுமை பெண் திட்டம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆனா இது தினம் ஒரு திட்டத்துல வரும், நடப்பு நிகழ்வுலயும் வருது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பேப்பர் படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த திட்டம் முதலில் தொடங்கப்பட்ட நாள் என்னைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 தேசிய ஆசிரியர்கள் தினம் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட இடங்கம்மா நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்கீமை பார்த்துட்டோம். ஆன்சர் சொல்ல பார்க்கலாம். எப்போ? புதுமை பெண் திட்டம் சென்னையில இருக்கிற பாரதி மகளிர் கல்லூரியில் இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஓபன் பண்ணி வச்சாங்க. சரி, திறந்த ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. திட்ட விரிவாக்கம் டிசம்பர் 30, அதாவது என்னைக்கு? டிசம்பர் 30 என்னைக்குமா? இன்றைய தினம். சரியா? டிசம்பர் 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்றாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே இந்த திட்டத்துல பார்த்திருந்தோம். புதுமை பெண் திட்டத்துல யாரும் பயனாளிகள் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை, சரியா? 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் உயர்கல்வி படிக்கும் போது அவங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் எவ்வளவு கொடுப்பாங்க? 1000. அந்த திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். அந்த புதுமை பெண் திட்டங்கிறது 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஓகேவா? அந்த திட்டம் இப்போ விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன விரிவாக்கம் சொல்லி பாத்தீங்கன்னா அரசு உதவி, இந்த வார்த்தையை மறக்காதீங்க. சரியா? கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. விரிவுபடுத்தப்பட்ட நாள் என்னைக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் 30ஆம் தேதி, மறக்காதீங்க. சரிங்களா? அப்போ புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் 5ல அரசு பள்ளி மாணவிகளுக்கு மட்டும் தொடங்குறாங்க. டிசம்பர் 30ஆம் தேதி 2024ல இந்த திட்டம் தூத்துக்குடியில், அது சென்னையில, இது தூத்துக்குடியில இந்த திட்டம் தொடங்கி வைக்கிறாங்க. விரிவாக்கம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இந்த மாணவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும். சரிங்களா? பாருங்க, உதவி தொகை எவ்வளவு? மாதந்தோறும் ரூபாய் 1000. மாதந்தோறும் ரூபாய் 1000. இந்த திட்டத்துக்கு பழைய பேர் என்னமா? புதுமை பெண் திட்டத்தோட பழைய பேரு ஆரம்பத்துல 1989ல, சரி, 1989ல தமிழ்நாடு அரசு தொடங்கிய ஒரு முக்கியமான திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி தொகை திட்டம். சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த திட்டத்தின் மூலமாக +2 வரைக்கும், சரி, 12வது வரைக்கும் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண உதவியாக எவ்வளவு வழங்கப்படும்? 25,000 பணமாகவும், ஓகேவா, ரொக்கமாகவும் பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு சவரன் 8 கிராம் தாலிக்கு தங்கமாகவும் வழங்கப்பட்டது. +2 தாண்டி டிகிரி லெவல்ல படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாவும் ஒரு சவரன், அதாவது 8 கிராம் தாலிக்கு தங்கமாகவும் தமிழக அரசால வழங்கப்பட்டு வந்தது கடைசியாக. அந்த திட்டம் தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வரான பின்பு என்ன திட்டமாக மாற்றப்பட்டது?
சொல்ல பார்க்கலாம். ஆரம்பத்துல என்ன பேரு? நம்ம யாருக்குமே பார்த்துட்டோம், ரெண்டாவது வீடியோல பார்த்துட்டோம் நினைக்கிறேன். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், உறுதி திட்டம்ங்கிற பேர்ல மாத்தலாம். சரியா? ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த உயர்கல்வி உறுதி திட்டம் தான் அதுக்கப்புறம் என்ன பேரை மாத்திட்டாங்க? புதுமை பெண் திட்டம். இது வந்து அரசு பள்ளி மாணவிகளுக்கானது. ஓகேவா? இப்ப ரீசெண்டா அரசு உதவி பெறும் மாணவிகளை உள்ள சேர்த்துக்கிறாங்க. இதே மாதிரி மாணவர்களுக்கு பாய்ஸ்க்கு என்ன திட்டமா? இதே மாதிரி பாய்ஸ்க்கு என்ன திட்டம் சொல்லுங்க. இந்த தினத்திற்கான முதல் கேள்வி, அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு தொடங்கிய திட்டத்தின் பெயர் என்ன? அது எங்கு தொடங்கப்பட்டது? அது முதல் கேள்வியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு பதில் தெரியும் நினைக்கிறேன், பார்க்கலாம். சரியா? அடுத்து பார்க்கலாமா? இன்றைய தினத்திற்கான அடுத்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி, ஒரு தேசிய செய்தி, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. பாருங்க, PM CARES நிதி திட்டம். சரி, PM CARES உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்ச் 27, 2020 தொடங்கப்பட்டது. சரியா? கோவிட்-19 டைம்ல, சரி, கொரோனா காலத்துல மத்திய அரசு, சரியா, நரேந்திர மோடி எல்லாத்துக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் கேட்கிறார். என்ன பண்றாரு? கோவிட்-19 தொடர்பான ஆராய்ச்சிகளுக்கும் அந்த கோவிட்-19 கொரோனா காரணமாக பாதிப்பு ஏற்பட்ட குழந்தைகளுக்கும், அதாவது பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு நிதி வழங்க வேண்டும். சரியா? அதற்காக உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, தனிநபர்களும் நிறுவனங்களும் நிதியை கொடுங்க. ஓகேவா? அதை நாங்க வந்துட்டு பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் சரி ஆராய்ச்சிக்கும் சரி நாங்க பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதி திட்டத்தை தொடங்குறாங்க. அதுக்கு என்ன பேரு? PM CARES. தொடங்கப்பட்ட நாள் மார்ச் 27, 2020, கோவிட்-19 லாக்டவுன் போட்டிருந்த டைம்ல. சரியா? அதோட விரிவாக்கம் பாருங்க. The Prime Minister's Citizen Assistance and Relief in Emergency Situations Fund. ஓகேவா? பாத்துக்கோங்க. இந்த நிதியோட தலைவராக இருப்பது யார் பார்த்தீங்கன்னா பிரதமர். அந்த வகையில தற்போதைய தலைவர் நரேந்திர மோடி தான் இதுக்கு தலைவராக இருக்கிறாங்க. இதனுடைய உறுப்பினர்களாக காலம் சென்ற ரத்தன் டாடா அவர் தான் ட்ரஸ்டி. இது தவிர அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி நிர்மலா சீதாராமன் நிதித்துறை அமைச்சர்ல, அடுத்து ராஜ்நாத் சிங் பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சரா இருக்கிறாங்க, சாரி பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. இந்த மூன்று நபர்கள் பிளஸ் ரத்தன் டாடா இவங்க தான் இதுல என்ன இருக்கிறாங்க, உறுப்பினர்களா இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த PM CARES தமிழ்ல விரிவாக்கம் பார்த்துங்க, பிரதமரின் குடிமக்கள் உதவி மற்றும் அவசரகால சூழ்நிலைகளில் நிவாரணம். இதுதான் தமிழ்ல, இங்க கொடுத்திருக்கிறது இங்கிலீஷ்ல. எப்பவுமே ஷார்ட் ஃபார்ம்ல மத்திய அரசு ஒரு ஸ்கீம் சொன்னாங்கன்னா அதை தமிழ்லையும் தெரிஞ்சுக்கோங்க, இங்கிலீஷ்லயும் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஓகே, அப்ப பாத்துக்கோங்க, PM CARES நிதி அப்படிங்கிறது எதற்காகமா? அவசர காலங்கள்ல ஏதாச்சும் இந்த பாத்தீங்க இங்க கொடுத்துருக்க பாருங்க இந்த வார்த்தை, அவசர கால சூழ்நிலைகளில் குடிமக்கள் வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம், உங்க நிதி, ஒரு நிதியை ஒரு நிவாரணமாக கொடுக்கலாம். அது அரசு பல்வேறு பயன்பாடுகளுக்காக பயன்படுத்திப்பாங்க மக்களுக்காக அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நிதி தொடங்கப்பட்டுள்ளது. மறக்கக்கூடாத விஷயம், தொடங்கப்பட்ட நாள் என்னைக்கு? மார்ச் 27, 2020. இது ரீசெண்டா செய்தியில வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் இந்த PM CARES வந்து எவ்வளவு நிதி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியில வந்துச்சு. எவ்வளவு கொடுக்குறாங்க அந்த அமௌண்ட் நமக்கு அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. சரியா? ரீசெண்டா இந்த நிதிக்காக பொதுமக்கள் வழங்கும் நிதியானது குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்டா போட்டிருந்தாங்க. அது அமௌண்ட் எல்லாம் தேவையில்ல, ஜஸ்ட் இது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இது தவிர இந்தியாவில் இருக்கிற பல்வேறு கட்சிகள் இந்த நிதியெல்லாம் எதுக்கு, PM cash நிதி திட்டம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, நீங்க இந்தியன் பாலிட்டி நீங்க படிச்சிருப்பீங்க, இந்த contingency fund and consolidated fund சொல்லி படிச்சிருப்பீங்க. அப்படின்னு என்னமா, கண்டிஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது ஏதோ ஒரு மாநிலத்துல ஒரு அவசர கால பிரச்சனை, சார் ஒரு பேரிடர் தொடர்பான பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒரு பேரிடர் சுனாமி, ஃபிளட்டு அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த மாநிலங்களுக்கு நிதி வழங்குவதற்காக தான் அந்த கண்டிஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிற அவசர கால நிதியை பயன்படுத்துறாங்க. அடுத்து கன்சாலிடேட்டட் ஃபண்ட் அப்படின்னு சொன்னா தொகுப்பு நிதி. அந்த கன்சாலிடேட்டட் ஃபண்ட்ல தான் என்ன பண்றாங்க, அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. இப்படி ரெண்டு வகையான நிதியை இருக்கும்போது இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்டாங்க. அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? PM CARES நிதி, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் அப்படின்னு சொல்ற தொகுப்பு நிதி, கண்டிஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்ற அவசர கால நிதி. இந்த மூன்று நிதியும் கொஞ்சம் டீட்டெயிலா கொஞ்சம் பாருங்க. அடுத்து பார்க்கலாமா? அடுத்து தமிழ்நாடு தொடர்பான செய்தி, பாம்பனில் செங்குத்து தூக்கு பாலம். செய்தியில திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கு பாருங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் வகுப்புல, பாம்பன் பாலம் எப்போ உருவாக்கப்பட்டது? 1914ல. முதல் உலக போர் தொடங்கிய 1914ஆம் ஆண்டு தான் ராமேஸ்வரத்துல, ஓகேவா, என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த பாம்பன் அப்படிங்கிற அந்த தூக்கு பாலம் வந்து திறக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி கட்டுமான பணிகள் போச்சு. இந்த பணிகள் நிறைவடைந்து திறக்கப்பட்ட ஆண்டு 1914. ஓகேவா? இந்திய நிலப்பரப்பை ராமேஸ்வரம் தீவுடன் இணைக்கும் ஒரு பாலம் தான் என்ன பாலம், இந்த பாம்பன் பாலம். இது ரீசெண்டா செய்தியில் வர காரணம் அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஹைட்ராலிக் தூக்கிகள் மூலம் இயங்கும் செங்குத்து தூக்கு பாலம். சரி, ஹைட்ராலிக் தூக்கிகள் மூலம் செங்குத்தாக ஒரு பாலம் அப்படியே மேல தூக்கிட்டு போகும். கப்பல்கள் என்ன பண்ணும், நீருக்கு அடியில ஈஸியா போயிட்டு இருக்கும். அந்த பாலம் தான் திறக்கப்பட்டுள்ளது. எங்கம்மா? பாம்பன் பாலம். என்ன பார்த்திருக்கோம்? பாம்பன் பாலம் 1914ல திறந்திருக்கிறாங்க. ரீசெண்டா செய்தியில வர காரணம், இந்தியாவிலே முதல் முறையாக ஹைட்ராலிக் தூக்கிகள் மூலம் இயங்கும் செங்குத்து பாலம் திறக்கப்பட்டுள்ளது. அடுத்து போலாமா? அடுத்த செய்தி ஒரு மொபைல் செயலி, கல்வி தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. களஞ்சியம் மொபைல் செயலி தொடங்கியது தமிழக பள்ளி கல்வி இயக்குநரகம் தொடங்கி இருக்கிறாங்க. சரியா? தமிழக பள்ளி கல்வி அந்த இயக்குநரகம் தொடங்கி இருக்கிறாங்க. அந்த செயலிக்கு பேரு களஞ்சியம் மொபைல் செயலி. இது என்ன பயன்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விடுமுறை மற்றும் ஓய்வூதிய பலன்களை பெற உதவும் செயலி. எப்ப ஸ்கூலுக்கு லீவு, ஓகேவா, அப்புறம் ஓய்வு பெற்ற பிறகு அவங்களுக்கு என்னென்ன ஓய்வூதிய பலன்கள் கிடைக்கும், ஓகேவா, இந்த மாதிரி எல்லா தகவல்களையும் இந்த செயலி மூலம் அறிந்து கொள்ள முடியும். செயலியோட பேர் என்னமா? களஞ்சியம் மொபைல் செயலி. ஓகேவா? அடுத்து வாக்காளர் வயது குறைப்பு. இது நம்ம நாட்டுல இல்ல, பக்கத்துல இருக்கிற வங்கதேசத்துல பாருங்க. வங்கதேசத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமராக இருந்தாங்க. அங்க உள்நாட்டு கலவரம் பெரிய லெவல்ல போச்சது. அதுக்கப்புறம் அவங்க வேற நாட்டுக்கு போயிட்டாங்க. இடைக்கால தலைவராக யாரை போட்டிருந்தாங்கம்மா வங்கதேசத்துல?
2006ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை வென்ற முகமது யூனுஸ் அவர் தான் இடைக்கால தலைவராக இருக்கிறார். அவர் வந்ததுக்கு அப்புறம் நிறைய அதிரடி நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. சரியா? ஷேக் முஜிபுர் ரஹ்மான், வங்கதேச தந்தை என்று அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய சிலை உடைக்கப்பட்டது. அந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய பிறந்த நாள் அல்லது அவர் அறிவித்த சில முக்கியமான தினங்களை முன்னிட்டு அறிவிக்கப்பட்ட 8 தேசிய தினங்கள் ரத்து செய்யப்பட்டது. இப்படி நிறைய நடவடிக்கைகள் போயிட்டு இருக்குது. ஓகேவா? அங்க இருக்கிற முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் நிறைய கலவரங்கள் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. சரியா? இந்த மாதிரி சூழ்நிலையில முக்கியமான ஒரு அதிரடி நடவடிக்கையை யார் அறிவிச்சிருக்கிறா, பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க? வங்கதேசத்தின் இடைக்கால தலைவரான முகமது யூனுஸ் அறிவிச்சிருக்கிறார். என்ன அறிக்கை சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கதேசத்தில் வாக்களிக்கும் வயதை 18லிருந்து எத்தனையாக 17ஆக குறைப்பதற்கு அந்த நாட்டின் இடைக்கால அரசின் தலைவராக இருக்கிற முகமது யூனுஸ் பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. இது பக்கத்து நாட்டுல. நம்ம நாட்டுல எப்பவுமே 21 வயசுல இருந்து 18 வயசா குறைச்சாங்க. வாக்களிக்கும் உரிமைக்கான அந்த வயதானது 21 வயசுல இருந்து 18ஆக இந்தியாவுல எப்ப குறைச்சாங்க சொல்ல பார்க்கலாம். 18 வயது எப்ப குறைச்சாங்கம்மா? இது பாலிட்டில வரும். நம்ம இதை படிச்சுட்டு இருப்போம். நேரா பாத்தீங்கன்னா இந்தியாவுல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்ல கேட்பாங்க. 1989ல, எப்போ 1989ல எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம்? 61வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஓகேவா, இந்தியாவுல வாக்களிக்கும் வயதானது 21ல இருந்து எத்தனையாக குறைக்கப்பட்டது? 18ஆக குறைக்கப்பட்டது. இது எந்த அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது இதன்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டிகல், எந்த ஆர்டிகல்மா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆர்டிகல் 326. சரியா? ஆர்டிகல் 326. அதுல 61வது அரசியல் சட்ட திருத்தத்தின்படி 21ல இருந்து 18ஆக இந்தியாவில் வாக்களிக்கும் வயது குறைக்கப்பட்டது. அதே மாதிரி பக்கத்துல என்ன சொல்லிருக்கிறாங்க அவங்க தேசத்துல, 18ல இருந்து 17ஆ குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து அமெரிக்காவின் புதிய அதிபர், இதுவும் செய்தியில வந்துட்டே இருக்கு. வர்ற ஜனவரி 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அமெரிக்காவின் 47வது அதிபராக யாரு பதவியேற்க போறாங்க? Donald Trump. அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த கட்சிமா? குடியரசு கட்சியை சேர்ந்தவர். ஞாபகம் வச்சுக்கோங்க, குடியரசு கட்சியை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அமெரிக்காவோட எத்தனாவது அதிபர்? 47வது அதிபர். கவனமா இருங்க. ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் அவர்கள். ஓகே, ஜஸ்ட் மிஸ், அவங்க தோத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவோட துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஒரு முக்கியமான நபர் JD Vance என்பவர். ஓகேவா? பொதுவாக அமெரிக்க அதிபர் தேர்தலானது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். நமக்கு வந்து 5 ஆண்டுகள் அந்த மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி அமெரிக்காவுல 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெறும். சரியா? தொடர்ந்து அமெரிக்கா தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. அதாவது உலக செய்திகள்லாம் அந்த அளவு முக்கியம் கிடையாது. ஆனா அமெரிக்கா, ஓகேவா, ஆஸ்திரேலியா, அப்புறம் இந்தியாவோட தொடர்புடைய முக்கியமான நட்பு நாடுகள் எல்லாமே நல்லா பாத்துக்கோங்க, எப்போனாலும் கேட்பாங்க. ஓகேவா? பாருங்க, அடுத்து அமெரிக்காவில மொத்தம் 50 மாகாணங்கள் உள்ளது. நமக்கு 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி அமெரிக்காவில 50 மாகாணங்கள் உள்ளன. அதுல இருக்க மொத்த பிரதிநிதிகளின் எண்ணிக்கை 538. இதுல டொனால்ட் ட்ரம்ப் பாத்துக்கோங்க, 47வது அதிபருங்கிற ஆல்ரெடி பார்த்துட்டோம். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சாதனை படைச்சிருக்கிறாரு. என்ன சாதனை அப்படின்னா, அமெரிக்காவில அதிக வயதில், எத்தனை வயதுல? 78 வயதில் அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இப்ப தற்போது அமெரிக்காவில சரியா அதிபராக இருப்பவர் யாரு? ஜோ பைடன். சரியா, ஜோ பைடன் அவர் வந்துட்டு தான் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் அதிக வயதில் அதிபராக இருந்தவர் அப்படிங்கிற சாதனை படைச்சிருந்தாங்க. ஓகேவா, 77 வயசு. அத 78 வயசுல அடுத்த அதிபரா யார் பதவி போறா? டொனால்ட் ட்ரம்ப். அவர் தான் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவில் அதிக வயதில் அதிபரான நபர் அப்படிங்கிற சாதனையை படைக்க போறாங்க. யாரு? குடியரசு கட்சியை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப். ஓகேவா, அடுத்து பாருங்க, டொனால்ட் ட்ரம்ப் இதுக்கு முன்னாடியும் அமெரிக்காவில அதிபராக இருந்தாங்க, 2016 முதல் 2020 வரை. ஓகேவா, ஏற்கனவே சொன்னோம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும்? 4 ஆண்டுகள். 16ல இருந்து 2020, அடுத்து 20ல இருந்து 24. ஓகேவா, அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் பெற்ற வாக்குகள் எத்தனை சதவீதம் பார்த்தீங்கன்னா 51%. ஒரு முக்கியமான ஒரு ஏரியா, வெளிநாட்டு செய்தியா இருந்தாலும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். அடுத்து போலாமா? அடுத்து முக்கியமான ஒரு 2 தேசிய செய்திகள். லடாக்கில் சத்ரபதி சிவாஜி சிலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மராட்டிய வீரர், பயங்கரமான ஒரு மாமன்னர் சத்ரபதி சிவாஜி, அவருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க இந்திய ராணுவம். எங்கன்னு பாருங்க, கிழக்கு லடாக்கில் சீனாவுடனான எல்லை கட்டுப்பாட்டு கோடு. சரியா, எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே பகுதி அருகே உள்ள பாங்காங் ஏரியில் மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி சிலையை யார் நிறுவிருக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்திய ராணுவம். மறக்காதீங்கம்மா, பாங்காங் ஏரி எங்க இருக்குது? லடாக்ல இருக்கு. இந்த பாங்காங் ஏரியில தான் பாத்தீங்கன்னா ஜூன் 15, 2020 இந்திய சீன வீரர்களுக்கு இடையே கை கலப்பு ஏற்பட்டு பெரிய பிரச்சனை வந்துச்சு. ஓகேவா, அந்த பிரச்சனை ஏற்பட்ட பாங்காங் ஏரி, கல்வான் பள்ளத்தாக்கு பக்கத்துல இருக்கிற பாங்காங் ஏரியில தான் மராட்டிய மன்னர் சிவாஜிக்கு, சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு சிலை நிறுவிருக்கிறாங்க. சிலை நிறுவனது யாருமா? இந்திய ராணுவம். அடுத்த செய்தி போலாமா? ஒரு பொதுவான ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. பாரம்பரியமிக்க ஒரு இடங்கள்ல இருந்து சில கேள்விகள் வரும். மகா கும்பமேளா. மகா கும்பமேளா அப்படிங்கிறது இந்துக்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு விழா. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடக்கும். திரிவேணி சங்கமம். சரியா, திரிவேணிங்கிறது எதெல்லாம் குறிக்குமா? இரண்டாவது கேள்வி. ஏற்கனவே நான் கேள்வியில சொல்லிட்டேன். ஒரு முதல் கேள்வி கேட்டாச்சு. இரண்டாவது கேள்வி, இந்த திரிவேணி சங்கமம் அப்படிங்கிறது சரியா மகா கும்பமேளா நடைபெறும் இடம் பிரயாக்ராஜ். இந்த பிரயாக்ராஜ்ல ஒரு 3 நதிகள் சங்கமிக்கும். அந்த 3 நதிகள் எவைங்கிறது இன்றைய தினத்திற்கான இரண்டாவது கேள்வி. சரியா, அடுத்து போலாமா?
அவ்வளவுதான். ஓகேவா? இன்றைய தினத்திற்கான நடப்புகளை முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக கொடுத்துட்டோம். 2 கேள்விகள் கேட்டிருக்கிறேன். அடுத்து இன்னும் ஒரு சில கேள்விகளை நான் கேட்டு இன்றைய தினத்திற்கான வீடியோவை நம்ம முடிக்கலாம். சரியா? சரி, இன்றைய தினத்திற்கான அடுத்த கேள்வி பாருங்க. இங்க லடாக் தொடர்பான ஒரு செய்தி பார்த்துட்டு இருக்கோம். சரியா? ஜம்மு காஷ்மீர், லடாக் இரண்டுமே எப்போது 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது? இதுதான் இன்றைய தினத்திற்கான மூன்றாவது கேள்வி. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. நான்காவது கேள்வி, சரியா? இந்தியாவுல எந்த ஆண்டு வாக்களிக்கும் அந்த வயதானது 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? அதுதான் அடுத்த கேள்வியா வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, சரியா? இந்த PM CARES அப்படிங்கிற நிதி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இதுதான் அடுத்த கேள்வியா வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு திட்டம், இதுலதான் ஒரு கேள்வி நான் ஏற்கனவே கேட்டேன். அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள், ஓகேவா, அவங்க உயர்கல்வி படிக்கும் போது மாணவர்கள் அவங்களுக்கான அந்த மாதந்தோறும் 1000 வழங்கும் திட்டத்தின் பெயர் என்ன? மாணவர்கள், மாணவிகள் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாத்துக்கோங்க. இந்திய அரசமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? அதுதான் இந்த தினத்திற்கான கடைசி கேள்வி. சரியா? ஒவ்வொரு கேள்வியும் ஆர்டர் படி நம்பர் போட்டு பதில் சொல்லுங்க. அது ஏதாச்சும் டவுட் இருக்குது இல்ல தவறா கூட ஏதாச்சும் இருந்தா கூட மென்ஷன் பண்ணி சொல்லுங்க, பாத்துக்கலாம். சரியா? தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.